நடந்து போயின்னு இருந்தாங்க. நான் வந்து நின்னுன்னு இருந்தேன். நின்னுன்னு இருக்கும்போது ஏய் நான் சொல்றதை கேளு.
டேய், செயின் கதையை சொல்ல சொன்னா ஏதோ பாட்டி கதையை சொல்லின்னு இருக்க. செயின் கதையை சொல்லு.
ஏய் அதுதாண்டி சொல்றேன், அந்த செயினை தான் பாட்டிக்கு எடுத்து குத்துட்டேன்டி. செயினா?
ஆ, உனக்கு எதுக்கு அறுபதாங்க? ஃபர்ஸ்ட் நீ ஒழுங்கா ஃபர்ஸ்ட் உனக்கு நீயா சம்பாரிச்சு எடுத்து போட்ட செயினா அது?
ஏய் எனக்கு அறுபதாம் கல்யாணம் நீ. ஏய் இங்க பாரு, இங்க பாரு, அதான் சொல்றேன்ல.
ஆ, நீயா சம்பாரிச்சு எடுத்து போட்ட செயினா அது?
ஏய் ஏய் இங்க பாரு, நான் சொல்றதை கேளு.
ஆ,
வா இங்க வா, பொறுமையா உட்காரு உட்காரு உட்காரு, டென்ஷன் ஆகாத.
ஏய் போ மாடு.
வெயில்ல வந்து அப்படிதான் வந்து. சோப்பா என்ன வெயில் எப்பா சோப்பா.
ஏன் அசு ஒரு ஃபோன் பண்ணா எடுக்கணும்னு தெரியாதா உனக்கு? என்ன இஷாப்பா,
ஏய் வெளியே என்ன வெயில் அடிக்குது, ஃபோன் எடுக்க
வெயில் அடிக்கிறதுக்கும் ஃபோன் எடுத்து பேசுறதுக்கும் என்ன சம்மந்தம்?
வண்டி ஓட்டவா உன் ஃபோன் எடுத்து பேசுவா.
வா கிளம்பலாம் வா.
அங்கங்க வெயில், அங்கங்க மனுஷங்க ஊந்து கிடக்குறாங்க வெயில்ல. நீ உன் ஃபோனு முக்கியமா எனக்கு ஃபோன் எடுத்து பேசணும்னா
ஊந்து கிடக்குறாங்கன்னா ஊந்து கிடக்குறாங்கன்னா தூக்கி விட்டு தண்ணி கொடுத்துட்டு வா.
தூக்கி விட்டு நான் அதெல்லாம் பண்ணிடுவேன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
நீ வந்து நான் வண்டி ஓட்டும் போது நீ ஃபோன் எடுனா எப்படி எடுக்கிறது? முதல்ல போய் தண்ணி ஏத்துணுமா போ, வெயிலா இருக்கு.
ஏய் வா, டைம் ஆயிடுச்சு வா, ஜூஸ் குடிச்சிக்கலாம் வா.
ஏய் ஏய் இரு இரு போலாம். ஏன் நீ வேற எப்பா
என்ன இரு இரு போலாம். ஏய் வா, ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
தண்ணி குடு, கத்தாத. மண்டெல்லாம் கிரு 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 கிருன்னு ஒரு மாதிரி சைக்காவது மண்டை. ஓ தண்ணி ஏத்துன்னு வா.
என்ன சைக்கோ சைக்காவது உனக்கு? நீயே சைக்கோ தான்.
பயப்பிடிச்சிட்டான்.
இந்த பாரு, இந்த மாதிரிலாம் பேசின்னு இருக்காத. தயவு செஞ்சு போய் தண்ணி ஏத்துன்னு வந்தேன்னா
ஏன் அந்த ரெண்டு காலில அங்கிருந்து இங்க நடந்து நீங்க வந்து அங்க போய் தண்ணி எடுத்துக்க வேண்டியதானே உனக்கு? என்ன
ஓடி தண்ணி ஏத்துன்னு வாடி, என்ன வெறி ஏத்தின்னு இருக்காத.
சைக்கோ இந்த சைக்கோ.
சைக்கோவா? நீ தான் சைக்கோ மாதிரி பண்ணின்னு இருக்க, தண்ணி கூட கொடுக்க மாட்ற. ஆ உனா எங்கன்னா வெளியே போகிறது தான் வேலை உனக்கு. ஆ உனா லிப்ஸ்டிக்லாம் பூசிக்கினே ஐயோ வா போகலாம் அப்படின்னு
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
உனக்கு ஆசையா இருந்ததுன்னா நீயும் வாயில லிப்ஸ்டிக் வச்சுக்கோ.
சும்மா எப்போ பார்த்தாலும்.
ஏன் நான் சொல்ற லிப்ஸ்டிக்கை மட்டும் சொல்லி சொல்லி காட்டின்னு இருக்க?
ஃபஸ்ட்டு தண்ணியை கொடு, தண்ணியை கொடு.
எருமாடு அதுல இருக்கிறது கொஞ்சம் தண்ணி எவ்வளவு நேரம் குடிப்ப? ஏந்திரி வா கிளம்பு.
தண்ணிலாம் வந்து இப்போதான் நிம்மதியாக இருக்கு. தண்ணி வந்து
ஏய் செயின் எங்க?
சோலி முடிச்சு.
சைனா, ஐயோ ஆமாம்ல, சொல்லவே மறந்துட்டேன்டி. அதுதான் வந்து நான் உங்ககிட்ட சொல்லலான்னு நினச்சேன்.
ஏய் சனியனே சொல்லு, சொல்ல நினைச்ச நினைச்ச சொல்ல.
ஏய் திட்டின்லாம் இருக்காதடி, திட்டின்லாம் இருக்காத, சனியெல்லாம் சொல்லாத, புரியுதா?
செயின் எங்க? செயின் எங்கடா? அப்புறம் அசிங்கமா திட்டுற போறேன்.
சைனு நான் நான் சொல்கிறது கேளு, பொறுமையாக கேளு, பொறுமையாக கேளு சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு பா தாத்தாவும் பாட்டியும் ரோட்டில் நடந்து போயின்னு இருந்தாங்க.
அவங்க நடந்து போனா உனக்கு என்ன செயின் எங்கன்னு தான் நான் கேட்டேன் உன்னை.
ஏன் ஏய் அவங்க நடந்து போனா இல்லடி, அதுதான் சொல்ல வரேன் கேளுன்றேன். நடந்து போயின்னு இருந்தாங்க, நான் வந்து நின்றுன்னு இருந்தேன். நின்றுன்னு இருக்கும்போது ஏய் நான் சொல்றதை கேளு.
டேய் செயின் கதையை சொல்ல சொன்னா ஏதோ பாட்டி கதையை சொல்லின்னு இருக்க. செயின் கதையை சொல்லு.
ஏய் அதுதாண்டி சொல்றேன், அந்த செயினை தான் பாட்டிக்கு எடுத்து குத்துட்டேன்டி.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல?
பாட்டிக்கு எடுத்து
ஆ அதுதான் சொல்கிறேன். ரெண்டு தாத்தா ஒரு பாட்டியும் தாத்தாவும் நடந்து வந்தாங்க. அவங்க செயின் கேட்டாங்க. என்னத்துக்கு பாட்டி இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா எனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னாங்க, எனக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணோம், கொஞ்சம் காசு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் செயின் மட்டும் கொடுப்பா, நான் வச்சு குத்துடுறேன் மீட்டி.
வச்சு குத்துடுறாங்களா?
அவங்க திருப்பியும் மீட்டி குத்துருவாங்களாடி?
ஏய் உனக்கே இன்னும் கல்யாணம் ஆகல, உனக்கே இன்னும் கல்யாணம் ஆகல, நீ இப்ப அறுபதாம் கல்யாணத்துக்கு செயினை குத்துற.
இந்த பேர் அடிக்க பேர்
மறு ஒழுங்கு மரியாதை செயின் எங்க? ஆ உனக்கு எதுக்கு அறுபதாங்க?
செயினா?
ஃபர்ஸ்ட் நீ மொபைல் ஃபர்ஸ்ட் உனக்கு நீயா சம்பாரிச்சு எடுத்து போட்ட செயினா அது?
ஏய் எனக்கு அறுபதாம் கல்யாணம் இல்லை. ஏய் இங்க பாரு, இங்க பாரு, அதான் சொல்றேன்ல.
ஆ நீயா சம்பாரிச்சு எடுத்து போட்ட செயினா அது?
ஏய் ஏய் இங்க பாரு, நான் சொல்றதை கேளுங்க.
ஆ
வா இங்க வா, பொறுமையா உட்காரு உட்காரு உட்காரு, டென்ஷன் ஆகாத.
ஏய் போ மாடு.
வெயில்ல வந்து அப்படிதான் வந்து ஒரு மாதிரி ஆயிடுவாங்களா மனுஷங்க.
நீ எனக்கு
புரியலையே.
இப்போ செயின் எங்க? அத அந்த பாட்டிக்கு இந்த செயின் அவங்களுக்கு அறுபதாம் கல்யாணம்னா உனக்கு என்னடா?
ஏய் அவங்க கஷ்டத்துலன்னு கேட்டாங்கடி, கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டாங்க அவங்க. நான் வந்து எதுவுமே பண்ணல. ஒரு மாதிரியா வயசானவங்க வந்து கேக்குறாங்க.
சரி எனக்கு கஷ்டமா இருக்கு, இப்ப எனக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் எடுத்து வை.
ஏய் அவங்க அறுபதாம் கல்யாணம், அவங்க பிரியாணிக்கு வந்து
ஏய் எனக்கு கஷ்டமா இருக்கு, இப்ப எனக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் எடுத்து வை.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஏய் அவங்க எக்ஸ்ட்ரா லெக் பீஸ்லாம் தரேன்னாங்கடி அவங்க அறுபதாம் கல்யாணம் பிரியாணியில. அதனால நான் கொடுத்து சரி மீட்டி தான் கொடுத்துருக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு குடுத்து.
டேய் பால் முடி குடிக்கிற குழந்தையாடா நீ?
டேய் ஏய் என்ன
ஏய் பால் முடி பால் முடி குடிக்கிற குழந்தையா நீ? இப்ப செயின் எங்க? எங்க வீட்டுல கேட்பாங்க செயின் இப்ப எனக்கு வேணும்.
ஏய் உங்க வீட்டில் கேட்டால் சொல்லு, இந்த மாதிரி வந்து அவர் வந்து இந்த மாதிரி செயின் வச்சிருக்காரு, ஒரு பிஸ்னஸ்ஸு, அந்த பிஸ்னஸ் முக்கியமான பிஸ்னஸ்.
மயிர் பிசினஸ்
மாமா கோவம் வந்துருச்சு.
லெக் பீஸ் இது பண்ணி லெக் பீஸ்க்கு ஒரு சீ ஏன் இவ்வளவு கேவலமா சீப்பா இருக்க?
என்னடி இப்படி திட்டுற?
ஒரு லெக் பீஸ் நானே எடுத்து சம்பாதிக்க மாட்டாதே.
அப்பா ஆ பா
நானே சாது லெக் பீஸ் என்ன கரையை விட இருநூத்தி ஐம்பது ரூபா, அதுக்கு நான் அறுபதாயிரம் ரூபாய் செயினை கொடுத்துட்டு வருவியா?
ஏய் அச்சுலாம் இருக்காதடி, நான் ஏற்கனவே வெயில்ல ஃபயரா வந்திருக்கேன், திருப்பியும் நான் ஃபயர் ஆயிட்டேன்னா நீ இப்போ பாரு சொல்லிட்டேன்.
ஏ மவன செயின் எங்கடா?
ஏய் செயின் அந்த பாட்டி வச்சிருக்காங்கடி, ஒரு மாசத்துல மீட்டி குத்துருவாங்க. அவங்க அறுபதாம் கல்யாணம் நல்லா நடந்துரும் சிறப்பா.
இந்த புல்புல் தாராலாம் காட்டாத, நல்லா வச்சு குடிச்சிட்டு வந்துட்டியா?
சிற
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
சிற ஐயோ ஐயோ வா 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 அப்படியே.
நல்ல மாதிரி நடிக்க, நல்ல நல்ல மாதிரி நடிக்காத, அப்படியே வச்சிட போறேன், அப்படியே முதுகு இதுக்கெல்லாம் கீச்சிடுவேன் அப்படியே.
டேய் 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 வேணும்னா சொல்லு, உனக்கும் ரெண்டு எக்ஸ்ட்ரா லெக் பீஸ் வேணா போட்டு தர சொல்ல. அது இந்த பாரு இந்த பாரு டேஞ்சர் அதெல்லாம்
எனக்கு எதுக்குடா லெக் பீஸ்? எனக்கு எதுக்குடா லெக் பீஸ்? தொடப்ப கட்டை எடுத்து பிக்கிறதுக்குள்ள செயின் எங்கன்னு சொல்லிடு, வெறுப்பேத்தின்னு இருக்காத.
இந்த மாதிரி பார்த்துக்கோ. அப்புறம் ஏய் அவங்க ஏய் தாத்தா சொன்னாருப்பா, பாட்டி பாட்டி தரலனாலும் நான் எக்ஸ்ட்ரா போட்டு உனக்கு ஒரு கிராமில் எடுத்து குத்துறேன்ப்பா மோதிரம் அப்படின்னா வரும் ஒரு செயின் ஒரு மோதிரம்.
செருப்பு இல்ல தொடப்ப கட்டை பியோண்டா உனக்கு.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
சரி ஓகே, அவங்க கான்டாக்ட் நம்பர் இருக்கா?
டான்ஸ் ஆடி. கான்டாக்ட் நம்பரா?
ஆ ஆ சரி கால் பண்ண, கால் பண்ணு பாக்கு.
ஆ இருக்கு. அதெல்லாம் வாங்காமலையா வந்திருப்பேனா?
சரி கால் பண்ண,
கால் பண்ண. ஏ நம்பிக்கை இல்லையா என் மேலே என்ன உனக்கு?
கால் பண்றா ஃபர்ஸ்டே.
உனக்கு நான் வேற யாருக்கோ கொடுத்துட்டேன்னு தானே நம்பிக்கை.
அடிங் கால் கால் பண்ற, கால் பண்றா, கால் பண்றா,
அப்படிலாம் கொடுக்க மாட்டேன்டி, அப்படிலாம் இது பாரு, அப்படிலாம் கொடுக்க மாட்டேன். இரு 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 இரு, கால் பண்றேன். கால் பண்ண நம்புவியா?
கால் பண்றானா?
கால்லெல்லாம் பண்ண முடியாது, கையில தான் பண்ண முடியும்.
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
மூளை குழம்பிச்சு, மூளை குழம்பிச்சு.
மூளை குழம்பிச்சா?
வேற வேற வேற
மூளை குழம்பு. அத கால் பண்ற அந்த பாட்டிக்கு
கால் பண்ணு இல்ல, கையில பண்ணு சொல்லு, அப்பதான் பண்ணுவேன். சொல்லு. ஏ சரிடி சரிடி, ஏ ஏய் ஏய் சொல்லு, கையில பண்ண சொல்லு, கையில பண்ண சொல்லு, சொல்லு.
கால் பண்றா. எதுக்கு என்ன இப்படி வெறுப்பேத்தி பாக்குற?
சரி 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 பண்றேன் பண்றேன் பண்றேன்டி, பண்ணிட்டேன் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன், வா
லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டலு.
வா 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 பண்ணிட்டேன். இதோ இரு. நீ இப்போ நீ என்ன கேட்க போற?
செயின் எடுத்துட்டு வந்து கொடுக்க சொல்றா.
செயின் எத்தனை வந்து இல்லை பாட்டி உங்ககிட்ட.
ஏய்,
ஏ ஆ ஆ, ஆ.
ஃபர்ஸ்ட் கால் பண்ற, ஃபர்ஸ்ட் கால் பண்ற,
வா.
ஃபர்ஸ்ட் கால் பண்றா. அதுக்கப்புறமா நீ வந்து இதுவா வரியா அதுவா வரியா பார்க்கலாம்.
जो एयरटेल नंबर आप डायल कर रहे हैं वो सेवा में नहीं है।
அவங்க என்ன சொல்றாங்களா, இப்போ அவங்க வந்து ஹிந்தி கிளாஸ்ல இருக்காங்களா,
இது ஏதோ காமெடி பீஸ்ரா.
அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க.
டே டே முட்டா,
ஹிந்தி கிளாஸ்ல இருக்காங்களா? ஏ ஹிந்தி கிளாஸ்ல இருக்காங்களாடி அவங்க, அந்த பாட்டி.
இது என்னடா நம்பர் இது?
ஏன் அந்த பாட்டி ஹிந்தி கிளாஸுக்கு போயிருக்காங்கடி.
Nine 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 eight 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 seven என்னடா நம்பர் இது?
ஏ
என்ன கொடுமை சரவணன் இது.
அதுதான்டி அவங்க கொடுத்தாங்க.
போ கோவிந்தா, ஒரு லெக் இனிமேல் உனக்கு லெக் பீஸும் கிடையாது, ஒரு எந்த பீஸும் கிடையாது, ஒரு மோதிரம் எதுவுமே எல்லாம் ஏமாத்திட்டு போயிட்டாங்க.
எரியுதுடி. ஏன்?
போ ஃப்ராடு.
ஏய் அது என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இது பாரு, திருப்பி அவங்க கேக்குறியா? இது பாரு.
ஏய், பாட்டி கூட அறுபது இதுக்கு ஹிந்தி கிளாஸ் போமா?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
ஏய் ஏ ஏ அவங்க
மெட்டலா நீ? பால் முட்டி குடிக்கிற குழந்தையா நீ? பாட்டி எங்கடா ஹிந்தி கிளாஸ் போவோம்?
அப்போ அது ஹிந்தில ஏதோ சொல்லுது பாரு, அது வந்து பாட்டி டியூஷன்ல இருக்காங்கன்னு.
ஹிந்தில சொல்லுதுன்னு என்ன சொல்லுது? நீ மொட்டை அடிச்சுன்னு உட்கார்றா முண்டோ அப்படின்னு சொல்லுது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, தப்பு. நீ இப்போ உனக்கு லெக் பீஸ் தரல, ஏன் எப்படி சொல்ற?
அப்படிதான்டா சொல்லுது. நீ இப்ப உன் செயின் கோயிந்தா போயிடுச்சு.
நான் வாங்கிருவேன், நான் வாங்கிருவேன். நான் எங்க நின்னனோ அங்கேயே போய் ஒரு மாசத்துக்கு அப்புறமா நிப்பேன்.
லெக் பீஸ் வேணுமா உனக்கு? அந்த நாய் சாப்பிடுற எலும்பு கூட உனக்கு கிடைக்காது.
ஆ
இந்த
என்னடி சொல்ற?
நான் எங்க நின்னனோ அங்கேயே போய் நிப்பேன் ஒரு மாசத்துக்கு அப்புறம். அதே டைம்ல அந்த பாட்டி எத்துன்னு வந்து என் கழுத்துலயே மாட்டுவாங்க திருப்பியும், தெரியுமா? உனக்கு என்ன தெரியும் பிரியாணி வந்து
நான் கழுத்துல பாட்டி மாட்ட மாட்டாங்க, வீட்டுல உனக்கு தூக்கு மாட்டி மாட்டிடுவாங்க. போ
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
பாரு, இந்த மாதிரிலாம் பண்ணின்னு இருக்காத.
போ, இன்னும் ரெண்டு நாள்ல நீ வீட்டுல அடி வாங்கி இது வாங்கி நீ இல்ல பாத்துக்கோ. இப்ப கிளம்பு.
யார் அடிப்பா என்ன?
உங்க வீட்டுக்காரங்களும் சரி எங்க வீட்டுக்காரங்க வந்து செருப்ப கட்டி இந்த விஷயத்த இந்த விஷ இந்த விஷயத்த இப்போ நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
ஒரு சைனுக்காக அடிப்பாங்களா? ஆ அப்படி இந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்றடி? ஏய் இந்த மாதிரிலாம் சொல்லின்னு இருக்காடி. இது இங்க பாரு, இங்க பாரு, முட்டாள், இங்க பாரு, இங்க பாரு.
ஏய் சீ தள்ளிப்படா, முட்டாள் கிட்ட எல்லாம் போயிட்டு லவ் பண்ணின்னு இருக்க. ஏய் போடா போடான்னு உன்னை போடான்னு சொல்லுடா.
உனக்கு செயின் தானே, உனக்கு செயின் தானே வேணும், அந்த பாட்டி குத்துருவாங்கடி, இருடினா போ. இந்த மாதிரிலாம் அச்சுன்னு இருக்காத, புரியுதா? டென்ஷன் ஆயிடுவேன் நான். அப்புறம் நான் டென்ஷன் ஆகணும்னு நினச்சிக்கோ, ஒன்று செயின் பதிலாக ரெண்டு செயின் வாங்கிடுவேன் பாட்டி கிட்ட, தெரியுமா?
ஜோக் ஜோக் இல்ல.
ஆ ஆ
ஹலோ,
லோ கிலோ ஜிலோ.
மா, இந்த முட்டாள் இருக்கால, இந்த முட்டாளு யாரோ அறுபதாம் கல்யாணத்துக்கு செயின் கேட்டாங்களாம். நீ போட்ட செயின் எடுத்துட்டு போய் வச்சுட்டு குடுத்துட்டு வந்திருக்காமா. ஒரு மாசம் கழிச்சு தராங்களா. அவங்க நம்பர் போட்டா eight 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 seven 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 five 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 போட்டு வச்சிருக்கான் அந்த நம்பரை.
ஏய் யாரும் இல்லடி.
போட்டு வச்சுட்டு அந்த நம்பர் வந்து எக்ஸிஸ்ட் இல்ல, கே இந்த மாதிரி நம்பரே இல்லைன்னு சொல்லிட்டு வந்தா இந்த இந்த எரும மாடு சொல்லுது அது வந்து ஹிந்தி கிளாஸ் போயிருக்காங்க.
ஏய் அவங்க குத்தாங்கடி அந்த நம்பரு.
அந்த பாட்டி ஹிந்தி கிளாஸ் போயிருக்காங்கன்னா அவங்க டீச்சரா இருந்து பேசுனா. இப்போ
ஏய் அவங்க குத்துருவாங்கடி, நீ ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற?
எனக்கு தெரியாதே, இவன் இவன்லாம் தண்டா, இவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு நீ வந்து இங்க ஒதுக்கி வச்சிருக்கிற பாரு என்ன, அதுதான் உண்மையா சிரிப்பா இருக்குது எனக்கு. இப்ப நான் கிளம்பி இவன்லாம் முட்டை எப்படின்னா போய் அடி வாங்கி சாவட்டும், நான் வரேன் வீட்டுக்கு.
ஏய் எங்கடி போற?
ஏய் புர்ரா
பாட்டி கிட்ட போய் பிரியாணி சாப்பிடணும்டி, லெக் பீஸ் கொடுப்பாங்கடி.
போன் எப்படி பேசுறான் பாரு. ஒரு நிமிஷம் நீ போனை வையேன், அவனை சாவச்சிட்டு வரேன்.
ஏய் டேய் ஏய் ஏய்
நீ போனை வை.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
நான் என்ன சொல்றேன், பாட்டி லெக் பீஸ் கொடுப்பாங்க, நீ அவசரப்பட்டு போற. இங்க பாரு, அவசரப்பட்டு போற, பாட்டி லெக் பீஸ் கொடுப்பாங்க.
என்ன செயின் எங்க?
இங்க பாரு, ஏய் இந்த பாரு செயின் நான் வந்துரும்டி, செயின் வந்துரும்டி, வந்துரும்டி.
மரியாதையா சொல்லு. செயின் எங்க? செயின் எங்க? செயின் செயின் எங்க?
பா.
செயின் எங்க? செயின் எங்க?
ஏய் நீ என்னடி டீச்சர் மாதிரியா நிக்கிற, ஹோம்ஒர்க் பண்ணல.
செயின் எங்க? செயின் செயின் எங்க?
ஏய் வரோம்டின்ட்டேன், வரோம்.
செயின் செயின் எங்க? இப்ப நீ செயின் எங்கன்னு சொல்லு.
நான் என்ன பண்ணுவேன்?
மாமனை நீ என்கிட்ட அடி வாங்கி
ஐயோ
செயின் எங்க? செயின் எங்க?
ஏய் பாட்டி எத்தனை போயிருக்காங்கடி,
செயின் எங்கடா?
பாட்டி எத்தனை போயிருக்காங்க,
நான் லாஸ்டா கேக்குறேன், இதுதான் லாஸ்டா.
பாட்டி எத்தனை போயிருக்காங்க, பாட்டி எத்தனை போயிருக்காங்க?
அதோட செருப்ப கைட்டு அடிப்பேன். செயின் எங்க? ஃபைனலா கேக்குறேன், செயின் எங்க?
ஏய் ஃபைனலா சொல்றேன், அவங்களுக்கு ஃபைனலா அறுபதாம் கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னா லெக் பீஸ் குத்துருவாங்க.
ஏய் சீ போ போ.
சரி
சார் கேட்டுக்கோ, நீ செயின் எடுத்துட்டு வந்தாதான் இப்ப உன் கூட வருவேன், இல்லனா அந்த பாட்டியே கல்யாணம் பண்ணி போட நாயே.
பாட்டிய கல்யாணம் போட தாத்தா இருக்காங்கடி, எங்க போற இப்போ? ஏய்
செயின் வர வரைக்கும் நான் வரமாட்டேன். நீ வாட்ஸ்அப்ல செயினை போட்டோ எடுத்து அனுப்ப, அப்பதான் நான் வருவேன்.
ஆ வாட்ஸ்அப்ல செயின் போட்டோ எடுத்து அனுப்பவா? சரி சரி, நான் கூகுள்ல எதனா டைப் பண்ணி போட்டோ எடுத்து அனுப்பிச்சு விடுறேன்டி.
செருப்ப கைட்டு அடிப்பேன்.
ஓ.